அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate. நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேனுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு வந்துங்க 1 ஏக்கராங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வாஸ்து பிரகாரம் இருக்குதுங்க. இதுக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. கரெக்டாக 1 ஏக்கருங்க. வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பெதப்பம்பட்டியிலேருந்து 3.5 கிலோமீட்டர் வருங்க இந்த பூமிக்கு. கட் ரோட்லேருந்துங்க ஒரு 80 அடி உள்ளே வரணுங்க. 16 அடி மண்ணு தடத்தில் உள்ளே வரணுங்கண்ணா. நல்ல செம்மண் பூமி, சுற்றியுமே வந்து நல்ல தோப்புங்க. பூரா நிறைய வீடுகள்லாம் உள்ளே நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் நல்ல காப்பில் இருக்குதுங்க. பக்கத்து தோப்பெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை தோப்பு கீப்பு வாங்கி போடுறதுக்கோ நல்ல சமசதுரமாக பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமியோட விலையை பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த பூமியை பற்றி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 63 80 257 604. நன்றி, வணக்கம்.